ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்ர சனி பெய்ச்ச ராகுகேதுவே நமோ நமக. தடைகள் எவ்வளவு வந்தாலும் தகர்த்தெறியக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த பதிவில் பார்த்திங்கன்னா பங்குனி மாத ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அதில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. அப்புறம் தான் நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும்.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தோட தொடக்கமே வந்து சந்திராஷ்டமத்தில் ஸ்டார்ட் ஆகிறனால இந்த மாதத்து தொடக்கம் தொடங்கி ஒரு 2 நாள் வந்து கொஞ்சம் பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதன் பிறகு சந்திராஷ்டமம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எப்பயும் போல் பேசலாம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து 2ஆம் இடத்துல, அதாவது இது வரைக்கும் வந்து உங்கள் ராசியில் சஞ்சரிச்சுக்கிட்டு இருந்த குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு இப்போ 2ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அமைப்புன்னு சொல்லலாம். 2ஆம் இடத்துல இருக்கிற குரு வந்து பார்த்திங்கன்னா அவர் தான் வந்து உங்கள் 2க்கும் 5க்கும் அதிபதி. 2ஆம் இடத்துல ஆட்சி ஆகியிருக்க இந்த சமயம் வந்து உங்களுக்கு வந்து வருமானம் நல்லா இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருந்த பணம் வந்து இந்த காலம் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப இருக்குது. அதே சமயம் ஒரு சிலருக்கு வந்து மறைமுகமான வருமானங்களும் இந்த காலகட்டம் உண்டு பண்ணும். அடுத்து பார்த்திங்கன்னா கடன் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், ரொம்ப நாளாக வந்து எனக்கு இழுத்தடிச்சிட்டே இருக்குது, அதாவது ரொம்ப தாமதமாகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள், அதாவது கடன் கேட்டிங்கன்னா உங்களுக்கு கடன் ஈஸியாக கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் வந்து உங்களுக்கு 4ஆம் இடத்துல சஞ்சரிக்கிட்டு இருந்த சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு போகிறது வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் இடத்துல இருக்க சூரியன் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல நிர்வாக திறமையை கொடுப்பாரு. மேலதிகாரி மூலமாக வந்து மற்றவங்கள் மூலமாக வந்து உங்களுக்கு உதவிகள் வந்து நிறையா கிடைக்கும். வேலை பார்க்குற இடத்துல மேலதிகாரிகள் மூலமாக கிடைக்கும். அவங்க மூலமாக வந்து ஒரு சில பாராட்டுகளுக்கு உள்ளாவீங்க. அடுத்து பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு வந்து 4ஆம் இடத்துல வந்து புதன் இன்னும் இருக்கார். அதாவது புதன் பார்த்திங்கன்னா அடுத்த மாதம் ஏப்ரல் 9ஆம் தேதி வரை வந்து 4ஆம் இடத்துல தான் இருக்கார். 4ஆம் இடத்துல இருக்கிற இந்த சமயம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து புதன் வந்து 8க்கும் 11க்கும் உண்டாவார். அவர் வந்து இந்த 4ஆம் இடத்துல இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த வண்டி சம்மந்தமான விஷயங்கள் சரி, வீடு சம்மந்தமான விஷயங்கள் வந்து இது சம்மந்தமாக எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து வெற்றியை தரும் கண்டிப்பாக. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூர்வீக வீடு ஒன்று இருக்குது, அதை நான் வந்து விற்கலான்னு ஐடியாவில் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த காலகட்டம் வந்து கண்டிப்பாக விற்கலாம்.
அடுத்து பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல வந்து 3 கிரகங்கள் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது, சனி, குரு. இந்த 3 கிரகங்கள் இருக்கனால பணம் வந்து ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் வந்து பல வழியில் வந்தாலும் குடும்பத்தின் மீது வந்து ஒரு பற்றில்லாத தன்மையும், அப்படி இல்லைன்னா குடும்பத்தில் ஒரு சில குழப்பங்கள், குடும்பத்தோட பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகப்படியாக ஏற்படுத்தும். 2ஆம் இடத்துல 3 கிரகங்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல கேது இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குடும்பத்தின் மீது வந்து ஒரு விரக்தியான மனப்பான்மை உண்டு பண்ணும். இல்லை அப்படி இல்லாட்டி ஒரு விரிசலை உண்டு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் உங்களுக்கு வந்து 8ஆம் இடத்துல இருக்க ராகு வந்து உங்களுக்கு ஒரு சில வழியில் மறைமுகமான வருமானங்கள், உழைப்பற்ற வருமானம் வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் இடத்துல இருக்கிற ராகு வந்து ஒரு சில விபத்துக்களையும் ஒரு சில கஷ்டங்களையும் வந்து ரொம்ப தீவிரப்படுத்தி விட்டுரும். அதனால பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்கள் வந்து கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அடுத்து பார்த்தோம்னா உங்கள் ராசி அதிபதி உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இது வரைக்கும் ஆட்சியாக இருந்தார். அதே மாதிரி இந்த மாதம் வந்து முதல் வாரம், அதாவது மார்ச் 21ஆம் தேதியிலேருந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்த வந்து உட்கார்றாரு. 7ஆம் இடத்துலேருந்து உட்காந்து உங்கள் ராசிக்கு 1ஆம் இடத்தையும் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு உங்கள் ராசியை பார்க்கறனால கண்டிப்பாக உங்கள் ராசி வலுப்படும். அதே சமயம் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தையும் பார்க்கறனால உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கறது அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பு இல்லை. முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து தொழில் ரீதியாக எடுத்துக்கணும் அப்படின்னா வந்து இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கும் சரி, இன்ஜினியரிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கும், முக்கியமாக மெக்கானிக்கல் எலக்ட்ரிக்கலில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் கஷ்டமான காலகட்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து நீங்கள் வந்து சிறு சிறு விபத்துக்கள் ஏற்படுறதுக்காக சின்ன ரத்த காயங்கள் ஏற்படுற வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. வாகனங்களில் போகும்போதும் சரி, எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3ஆம் இடத்துல இருந்து சுக்கிரன் இந்த காலம் வந்து 23ஆம் தேதி வரை சஞ்சரிக்கிறாரு. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆடம்பர செலவுகள் அல்லது பார்த்தீங்கன்னா நண்பர்களுக்காண்டி நீங்கள் எதுவும் செலவு பண்ணுறது, கணவன் மனைவி செலவு, அதே மாதிரி வந்து கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு முதலீடு போடுறது, இந்த மாதிரி வந்து செலவுகள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து உல்லாச பயணங்கள் நிறையா மேற்கொள்ளுவீங்க. இந்த மார்ச் 23க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு போகிறனால வீடு கட்டுறது, இந்த புதுசாக வண்டி வாங்க போகிறேன், இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறது ஃபுல்லாமே மார்ச் 23க்கு அப்புறம் பண்ணுறது வந்து உங்களுக்கு வந்து நன்மை உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் வந்து நன்மை தீமை இரண்டுமே வந்து கலந்து நடக்கிற மாதமாக தான் இருக்குது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.